ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இப்போதைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஒரு புதிய தலைவலி வந்து கண்டிப்பாக இந்த சீசனுடைய முதல் போட்டியில் இருக்க போது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஐபிஎல் சீசனுடைய இந்த சீசனோட முதல் போட்டியை வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூரோட சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து மோத போகிறாங்க. எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த போட்டி மேலே மிகுந்த ஒரு ஆர்வம், மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் மத்தியிலும் வந்து இருக்குன்னே சொல்ல முடியும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராயல் சேலஞ்ச் பெங்களூரோட இளம் வீரராக வந்து இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா 5 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஏலம் எடுக்கப்பட்ட ஹிட்மயர் மேலே தான் அவங்களுடைய ஃபோக்கஸ் இருக்குன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சியில் வந்து மிக சிறப்பாக வந்து இப்போதைக்கு வந்து சிக்ஸர் அடிக்கிற பயிற்சியில் அவர் ஈடுபட்டிருக்காரு. இதன் மூலியமாக போன சீசன்களில் வந்து கெயில் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த அணிக்கு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தாரோ அதே அளவுக்கு ஒரு தூணாக வந்து ஹிட்மயர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. எனவே ஹிட்மயரோட அதிரடியான ஆட்டம் வந்து எப்படி வந்து சென்னை அணியை வந்து கட்டுப்படுத்த போது, ஏன்னாக்கா ஆல்ரெடியாக விராட் கோலி இருக்காங்க, ஏபி டிவிலியர்ஸ் இருக்காங்க, இந்தோட வந்து ஹிட்மயரும் ஜாயின் ஆகும்போது அந்த அணி வந்து மிகப்பெரிய ஒரு அதிரடி கொண்ட அணியாக மாறும். என்னால் வந்து கண்டிப்பாக வந்து ஹிட்மயரை கட்டுப்படுத்தும் பட்சத்தில் தான் ரன் ரேட்டை வந்து கண்டிப்பாக சென்னை அணியால் வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சியில் வந்து மிக அதிக அளவில் வந்து எப்படிலாம் வந்து அதிகமான தூரத்தில் சிக்ஸ் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஹிட்மயர் இப்போதைக்கு பயிற்சி எடுத்துகிட்டு வராரு. இதன் மூலியமாக கண்டிப்பாக இவரை வந்து சீக்கிரமாக வந்து விக்கெட் எடுக்கும் பட்சத்தில் தான் சென்னை அணியோடைய வெற்றியும் வந்து அதிகமாக உறுதி செய்யப்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஹிட்மயரோட ஆட்டம் முதல் போட்டியில் எப்படி இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? இந்த சீசனில் ஹிட்மயர் வந்து மிகப்பெரிய ஒரு பிளேயராக வந்து ஐடென்டிட்டியை வந்து கொடுப்பாரு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.